வணக்கம், நான் ஜோதிடர் ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். விருச்சிக ராசிக்கு மறுபடியும் பிரச்சனை வருமா? என்ன சார் விருச்சிகத்தை வந்து அப்படி சொல்கிறாங்க, நீங்கள் பிரச்சனைன்றீங்க? ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்து பார்த்து அப்படியே சலிச்சு போச்சு. அட போங்க சார், நீங்கள் ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, ஒன்றும் முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லி இப்போ ஏழரை சனி ஒன்று, அப்புறம் கண்டக சனி ஒன்று, அர்த்தாஷ்டம சனி, இப்படி போட்டு படுத்தி எடுத்துருச்சு. ஸோ இப்போ இவங்களுக்கு சனி பகவான் அஞ்சில் இருக்காரு. கடந்த ஒரு ஆறு மாதமாக அஞ்சில் இருக்கார். இப்போ இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் எடிஷன், எதனால இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பாயிண்ட்டை சொல்கிறோம், மறுபடியும் பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா வராது. இப்போ எழுபத்தி ரெண்டு நாட்கள் குரு டிரான்சிட்டு, அதிசார குரு. அதிசார குருவை பற்றி எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, எல்லா சேனல்லையுமே சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக வந்து பாருங்கள், நம்ம இதில் எப்படி எடுக்கிறோன்னா குரு பார்வை இவங்களுக்கு ஸ்பெஷல் எடிஷன். ஏன்னா ரெண்டுக்கும் அஞ்சுக்குரிய, அதாவது நம்ம ராசிக்கு பக்கத்து விட அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம். ராசிலேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணக்குள்ள கண்டிப்பாக விருச்சிகத்துக்கு தான் இது யோகத்தை கொடுக்கும். ஏன்னா விருச்சிகத்திலேருந்து கடகம் ஒன்பதாம் இடம், ஒம்போதுலேருந்து அஞ்சாம் இடம் விருச்சிகம், எல்லாமே பாருங்க பூர்வ புண்ணியம். ஒன்று அஞ்சு ஒம்பது, ஒன்று நீங்கள், அஞ்சு உங்கள் தாத்தா, ஒம்பது உங்களுடைய தந்தை அப்பா. அப்பா என்ன பண்ணி வச்சிருக்காரோ அதானே. அப்பா சொத்து சேர்த்து வச்சிருந்தானே நீங்கள் சந்தோஷமா இருக்க போறீங்க. அப்பாட்ட இல்லைனாலே நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கணும், அவ்வளோதான். அப்போ கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கையை குரு தான் கொடுக்க போறார். அப்போ இவங்களுக்கு வந்து பாருங்க, இந்த காதல் தோல்வி, கல்யாணம், கிட்டத்தட்ட வந்து பாருங்க கடன், இது மூணுமே காக்கா காலே போகும். அப்போ அது கர்மா. அந்த கர்மாவை அதிகமாக விருச்சிக ராசியில் உள்ள அனுஷம், அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கர்மா வந்து இருக்குங்க. அது ஏன் சார் எக்ஸ்ட்ராடினரினா, இவங்க அனுஷம் வந்து கண்டிப்பாக ஒரு பிறவி எடுக்கிறாங்கன்னா அது கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு தான் அவங்க வந்து வராங்க. அப்போ இதில் வந்து கடுமையான மன அழுத்தம் வரும், அதெல்லாம் வந்து கடந்து வந்துட்டாங்க. இப்போ அனுஷம் வந்து குருமார்கள், மகாலட்சுமி, தாமரைப்பூ. அப்போ குருவுடைய அனுகிரகம் இந்த இடத்துல கிடைக்குள்ள குரு அருள் திருவருளாக அனுஷத்துக்கு கிடைக்க போகுது. விருச்சிக அனுஷம் டிக் மார்க் எடுத்துக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்களுக்கு வந்து சூப்பராக இருக்க போகுது தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரியே. இப்போ நாற்பது வயதில் இருக்கீங்கன்னா கேது முடிஞ்சு கண்டிப்பாக சுக்கிர தசையை சந்திப்பீங்க, சூப்பராக இருக்கும் விருச்சிகம். அதுதான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. அதுக்கப்புறமா வந்து பாருங்க, இதில் வந்து கேட்டை, அப்புறமா விசாகம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. விசாகம் என்பது முருகப்பெருமான். எல்லாமே கார்த்திகை நட்சத்திரம் தான் சொல்லுவாங்க. ஆனால் விசாகம் என்பது முருகனுடைய நட்சத்திரம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட விசாக நட்சத்திரத்தில் பிறக்கப்பட்ட அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். விசாகம் தான் பாருங்க திருச்செந்தூர் முருகன். அப்போ நீங்க குரு முருகன், ஸோ குரு விசாக நட்சத்திரம் வந்து அதனுடைய அதிபதி, இதெல்லாமே கனெக்டிங்ல வர்றதுனால சூப்பராக இருக்கும். கேட்டையும் கோட்டை கட்டி ஆளும் குரு பார்வை இந்த எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். சரி, அதுக்கப்புறம் நல்லது நடக்காதா? அதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து குரு நல்லது தான் பண்ண போகிறார். கோச்சார கிரகங்கள் நன்மையை தான் கண்டிப்பாக கொடுக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு பாசிபிலிட்டி ஹைலி வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் அந்த கனவு வச்சுருப்பீங்களே, அந்த கிட்டத்தட்ட வந்து பாருங்கன்னா நான் வந்து லட்சாதிபதி ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும், நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று வச்சுருக்கேன் சார், பில்டிங் கட்ட போகிறேன், க்ரஷர் பண்ண போகிறேன், ஒரு பால் உற்பத்தி பண்ண போகிறேன், இல்லை வந்து ஒரு சின்னதாக மளிகை கடை, இட்லி கடை, இந்த மாதிரி வாகனம், குறிப்பாக விருச்சிகம் வாகன தொழில் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அதே மாதிரி சினிமா, அரசியல், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த தடவை எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் வந்து வெற்றி என்னும் மணிமகுடத்தை வந்து சூடலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். விருச்சிக ராசி மறுபடியும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து வந்துடுவீங்க. அதாவது முன்னாடி இருந்த பிரச்சனையிலேருந்து. ஸோ கண்டிப்பாக நீங்கள் விருச்சிக ராசியா, அதாவது சூட்சம விஷயங்களில் முருகப்பெருமானை வணங்குங்க. அதாவது எட்டாம் இடம், காலச்சக்கரத்தோட எட்டாம் இடம் விருச்சிகம். அப்போ எட்டாம் இடம்னாலே ஆழ்துளை கிணறு. அப்போ வந்து பாருங்க, கிட்டத்தட்ட இந்த திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஆழி கிணறு சொல்லுவாங்க. அதில் போயிட்டு தீர்த்தத்தை எடுத்து குளிச்சுட்டு முருகப்பெருமானை பார்த்துட்டு வரக்குள்ள விருச்சிகம், விசாகம், கேட்டை, அனுஷம் சூப்பராக வேலை செய்யும் போது இந்த குரு பயிற்சி, அதிசார குரு பயிற்சி மட்டுமல்லங்க, அடுத்து வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். இந்த எழுபத்தி ரெண்டு நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த அதிர்ஷ்டத்தை அப்படியே கைப்பற்றி கொள்ளுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். விருச்சிகம் வெற்றியை வந்து தொடக்கூடும். நன்றி, வணக்கம்.